நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்திலிருந்து அடியேன். நம்முடைய பதிவுகளில் தென்னாடுடைய சிவனாகவும் எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் தென்னாட்டுக்கு மட்டும்தான் அவர் ஈசனா, இல்லை வடநாட்டுக்கும் அவர் ஈசனா என்று ஒரு சகோதரர் தன்னுடைய பதிவிலே கேட்டிருந்தார். எம்பெருமான் ஈசன் இந்தியாவினுடைய தென்கோடியாக இருக்கக்கூடிய நம்முடைய தென்னகத்திற்கு ஈசனாகவும் உலக நாடுகள் எல்லா நாடுகளுக்கும் எம்பெருமான் ஈசன் இறைவனாக விளங்கக்கூடியதை தான் நம்முடைய என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க, தென்னாட்டுக்கு சிவனாகவும் எல்லா நாட்டுக்கும் எம்பெருமான் ஈசன் இறைவனாக பக்தர்களுக்கெல்லாம் அருள் புரித்து கொண்டிருக்கிறார். அதை நம் நாட்டிற்கு அவரை என்ன பண்றோம், தென்னாட்டில் வாழக்கூடிய நாம் இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் தென்னாட்ட தென்னாட்டிற்கு இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, அதான் தென்னாடு சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றினா எல்லா நாட்டுக்கும் நீ ஒருவனே கடவுளாக இருக்கிற எம்பெருமான் ஈசனே என்பதா என்பதற்காக வேண்டிதான் அந்த தென்னாடு சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனக்கூடிய அந்த மந்திரத்தை நாம் என்ன பண்ணுகின்றோம், உச்சரிக்கின்றோம். நம்முடைய வாழ்நாளில் இறைவனை அடைவதற்காக வேண்டி, இறைவனுடைய பயணம் செய்வதற்காக வேண்டி, இல்லை இறைவனுடைய நாமத்தை நாம் உணர்வதற்காக வேண்டி சில வழிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை, சாஸ்திரத்தில் இல்லாத சில விஷயங்களை நிறைய பேர் செய்து கொண்டே இருக்கின்றோம். சில பேர்கள் என்றால் இறைவனை ஒரு ஒரு இடத்திற்கு போகும்போது இறைவனை குளிப்பு இறைவனை வழிபாடு செய்வதற்கு முன்னதாக காலையில் குளிக்க வேண்டும், மாலையில் குளிக்க வேண்டும், இரவில் குளிக்க வேண்டும், யாரிடம் அதிகமாக பேசக்கூடாது, இதை இப்படின்னு சில வகையான சில நாம் இறையருள் போவதற்கு முன்னாலே அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் என்ன ஆகும்னாக்க, இறையருளுக்குள் போவதற்கு நாம் தடையாக அமையக்கூடிய விஷயமாகும். அதே மாதிரி இறையருள் போவதற்கு முன்னால் இறையர் சிவபெருமான் நாமத்தை அடைவதற்காக வேண்டி பெரிய ஆற்றங்கரை ஓரத்திலிருந்து தவம் செய்ய வேண்டும், அல்ல நதிகரை ஓரத்திலிருந்து தவம் செய்ய வேண்டும், நீர்நிலைகள் நிறைந்த இடத்தில் அல்லது வனாந்தாரத்தில், இது மாதிரினா சில இடங்களில் எம்பெருமான் ஈசனை தவம் செய்யும் போதுதான் அவருடைய அருள் கிடைக்குமா அப்படி எனக்கூடிய நிறைய வகையான நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு சில சந்தேகங்கள். இறைவனை வழிபாடு செய்வதற்கு, எம்பெருமான் ஈசனை அடைவதற்கு நாம் மூணு நேரம் குளிக்க வேண்டிய தேவையில்லை. நாம் சில நதிகரையில் ஓடிதான் நம்முடைய தவத்தையும் தானத்தையும் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வனாந்தாரத்திலே தான் இருந்து நம்முடைய எம்பெருமான் ஈசன் வழிபாட வேணக்கூடிய அவசியம் கிடையாது என்று நம்முடைய சித்தர்கள் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார்கள். இறைவனை வழிபாடு செய்வதற்கு எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, குளித்தாலும் சரி, நீ குளிக்காமல் இருந்தாலும் சரி, உன்னுடைய மனமானது ஆன்மாவானது மிக தெல்ல தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை சித்தர்களிலே சில நமக்கு இந்து மதத்திற்கு ஆகாத சில ஒப்பாத கருத்துக்களை எல்லாம் தூக்கி வீசி எறிந்துவிட்டு இந்து மதத்தில் இப்படிதான் நாம் பயணம் செய்ய வேண்டும் எனக்கூடிய சில உண்மையான கருத்துக்களை தத்துவ ரீதியாக சிவவாக்கியர் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு பாடல்களுமே நமக்கு பார்க்கின்ற சமயத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் பயணம் செய்யக்கூடிய, நாம் சென்றடையக்கூடிய இலக்கை எவ்வளவு எளிமை எளிமையாகவும் எளிதாக அடைய முடியும். இதற்கு நாம் யாருடைய துணையும் வேண்டியதில்லை. எம்பெருமான் ஈசனை அடைவதற்கு யாருடைய துணையும் வேண்டியது கிடையாது. இருக்கிற இடத்திலிருந்து எம்பெருமான் ஈசனை மிக தெல்ல தெளிவாக நம்முடைய ஆத்மாக்குள் கொண்டாட முடியும் எனக்கூடிய ஆணித்தரமான சில தன்னுடைய பாடல் வரிகளாக நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார் சிவவாக்கியர் ஐயா அவர்கள். அந்த அழகான அந்த சிவவாக்கியர் பாடல்கள். காலை மாலை நீரினிலே முழுகு மாந்தர் மூடர்களால், காலை மாலை நீரினிலே கிடைக்கும் தேரை என்பேரும், காலையிலே எழுந்திருந்து கண்கள் மூன்று ஒன்றினில் மூலமே நினைத்த பிராகின் முத்தி சித்தி ஆகுமே என்று அழகாக தன் பாடல் வரிகளை சொல்கிறார். இந்த பாடலுடைய கருத்துக்கள் பார்க்கின்ற சமயத்தில் மிக தெல்ல தெளிவாக சிவத்துக்குள் செல்வதற்கே அழகாக சொல்லியிருக்கிறார். எம்பெருமான் ஈசனை வழிபாடு வழிபாடு செய்வதற்கு காலை மாலை என்ற இருவேளையும் குளித்து தான் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களே, காலை மாலை இருவேளைகளும் நீருக்குள்ளே கிடக்கும் தேரை என்ன சிவசக்தி அடைய முடியுமா? தேரை என்பது தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தேரையானது எப்படி ஒரு சிவசக்தி அடைய முடியும்? அடுத்ததாக என்ன சொல்றார்? கண்கள் மூன்று ஒன்றினில், இறைவன் கொடுத்த நம்முடைய மூன்று கண்களாக இருக்கக்கூடிய வலது கண், இடது கண், நெற்றிக்கண்ணாக இருக்கக்கூடிய கண்களில் என்ன சொல்லுகிறார்? தன்னுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய சக்தியை வெளில கொண்டு வர சொல்லுகிறார். இப்போ என்ன அப்படின்னாக்க, இறையருள் எங்கே இருக்கு அப்படின்னா ஒவ்வொருடைய மூலாதாரம், மூலாதாரத்தில் தான் இறையருள் இருக்கக்கூடிய விஷயமாகும். மூலாதாரத்தில் இருந்து தான் நாம் மற்றொருடைய உயிரை நாம் உருவாக்கக்கூடிய சக்தி தரக்கூடிய விஷயமாகும். அப்படி அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையருளை தன்னுடைய நெற்றி கண்ணுக்கு கொண்டு வந்து என்ன பண்ண வேண்டுமாம்? காலையில் எழுந்தவுடனே தியானம் செய்ய சொல்லுகிறார் அழகாக. எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடனே என்ன பண்ணணும்? ஒரு அரை மணி நேரமாவது தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு நெற்றி இரு கண்களும் நம்முடைய நெற்றியின் புருவத்தை பார்ப்பது போல் அமர்ந்து எம்பெருமான் ஈசனை இணைக்கின்ற சமயத்தில் நாம் மூலாதாரமானது ஓப்பனாகி அதில் வரக்கூடிய இறையருள் மீண்டும் நம் உடலுக்கு பெரிய சக்தி தரக்கூடிய விஷயம். இதன் ரீதியாக நாம் பெரிய பலத்தையும் சக்தியும் அடைய முடியும் என்கிறார். இதை செய்தால் போதுமே தவிர இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், இறையர்களோடு போக வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு என்ன பண்ண நிறைய வகையான உடலெல்லாம் திருநீரை பூசிக்கொண்டு, தலையிலெல்லாம் ருத்ராட்ச மாலையில் அணிந்து கொண்டு, தேவையில்லாத உடலுக்குள் எண்ணற்ற வகையான சில நம்முடைய சாஸ்திரத்துக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை நாம் உருவாக்கி கொண்டு இறைவனை நாம் அடைகிறது என்பது மிக மிக கடினமான விஷயமாகும். ஆனால் இறைவனை அடைவதற்கு தன் எம்பெருமான் ஈசனாக வாழக்கூடிய மூலாதாரத்தில் ஒன்றுமே இறை சக்தியை பெற்று இறைநாணத்தை அடைய முடியும். சில மூட பழக்க வழக்கமான கருத்துக்களை தூக்கி ஓரமாக ஒதுக்கிவிட்டு இப்படிப்பட்ட சித்தர்கள் வழிபாடில் எம்பெருமான் ஈசனை அடைவது நமக்கு உன்னதமான செயலாகும், உயர்வான செயலாகும். ஆகையினால் சித்தர்கள் கொடுத்த அந்த அழகான வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் வனைபடுத்தி எல்லா வளமும் எல்லா நலம் பெற்று வாழ்வதற்கு சதா சிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமகா.